அந்த கான்செப்டை அல்லாஹ் கொடுக்குறான். அதில் அல்லாஹ் சொல்கிறான், இக்கனவில் நினைச்சது, அதாவது இக்கனவில் நீர் கண்டது போன்றவே நடைபெறும். ஆனால் நடக்கலை, கண்டது போன்ற நடக்கலை, வேற மாதிரி தான் நடந்துச்சு. உன் அதிபதி உன்னை தனது பணிக்காக தேர்ந்தெடுப்பான். அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்துட்டான். இது எதுக்கு, எந்த பணி, பின்னாடி விளக்குறாங்க. அடுத்து சொல்றாங்க யூசுப் நபியை பார்த்து, விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை உனக்கு கற்றுத் தருவான். ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்குற அந்த அறிவு இல்லாமல் அதோடைய டெப்த்துக்கு போய் அதோடைய அசல் ஹிக்மத்தை புரியக்கூடிய அந்த ஆற்றல் உனக்கு கற்றுக் கொடுக்கும். இதுதான் நமக்கு வேணுங்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு நடக்கிற தஜ்ஜாலுடைய கான்செப்டே என்ன, வெளியே வந்து ஒரு முலாம் பூசிடும். முலாம் பூசுபவன் தானே உண்மைக்கு, அதாவது பொய், அதுக்கு மேலே உண்மைங்கிற அந்த முலாம் பூசிடுவான். சொட்டு மருந்து ஊற்றுவான். என்னம்மா, மனித குல நன்மைக்காக, உள்ள என்ன தீமைக்காக, சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுக்காக எதுமா நன்மை. உட்கருத்து என்ன, சுற்றுச்சூழலை நாசப்படுத்தணும். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக. உள்ள கருத்து என்ன, பெண்களை ஒழிச்சு கட்டுறதுக்காக. முத்தலாக் தடை சட்டம் எது, முஸ்லீம்கள் நலனுக்காக. நலனுக்காகவா, முஸ்லீம்களுடைய தீங்குக்காக. ஆர்டிகல் 370 நீக்கிறது எதுக்கு, காஷ்மீர் மக்களை முன்னேற்றுவதற்காக. முன்னேற்றுவதற்காகவா, அவர்களிடம் இருந்து சொத்தை புடுங்குவதற்காகவா? எல்லாமே இங்கே தஜிலா இருக்கும். அப்போ அந்த விஷயங்களுடைய உட்கருத்தை புரியணும் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆற்றலை வந்து நான் கற்றுக் கொடுத்தேன் அப்படிங்கிறான். இந்த இடத்துல என்னன்னா ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா எல்லாம் சில மொழிபெயர்கள், அதில் குறிப்பாக நம்ம இவர் பீஜர் அவருடைய மொழிபெயர்ப்பு வந்து கனவுகளின் விளக்கம் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் கூட ஜான் ட்ரஸ்டில் கூட பார்த்தீங்கன்னா கனவுகளின் விளக்கம் போட்டிருக்கு. கனவுகளுடைய விளக்கத்தை வந்து யூசுப் நபிக்கு வந்து கொடுக்கப்பட்ட சிறப்பான இது, அது அது வந்து அவருடைய மோஜிசா அப்படிம்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு மேட்ரு நபிக்கு மோஜிசாவே கிடையாது, ரசூலுக்கு தான் மோஜிசா. இவர் ரசூல் கிடையாது, இவர் நபி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, வயு அல்லிமுக மின் தாவீலல் அஹாதீஸ், அஹாதீஸுடைய தாவீலை புரிதலை, தாவீல்னா புரிவது, அஹாதீஸ்னா செய்திகள், செய்திகளை எப்படி புரிந்து கொள்வது என்ற அறிவு. இன்னைக்கு தினத்தந்தியை எப்படி புரிந்து கொள்வது, அதில் வர்ற செய்திகள் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அதில் ஒருத்தனை காமிச்சு அவன் கெட்டவன்னு சொன்னால் நம்ம புரிஞ்சுக்கணுமா? இன்னைக்கு வந்து நியூஸ் 18லேயும் புதிய தலைமுறையிலையும் ஒரு செய்திகள் கொண்டு வந்து காமிச்சானா அந்த செய்தியை அப்படியே புரிஞ்சுக்கணுமா? அப்படியே புரிஞ்சுக்கிறவன் முட்டாள், அவன் மண்டையை கழுவு பார்க்குறாங்க நம்மளை. அப்போ அந்த செய்திகளுடைய உட்கருத்தை, அதோடைய உண்மையான கருத்தை புரிஞ்சுங்க அப்படிங்கிறோம். இப்போ விஷயம் என்னென்னா, அதில் அரபியில் மீனிங்கில் என்ன இருக்குன்னா கனவுலாம் இல்லை, தாவிலில் அஹாதீஸ் அப்படின்னு தான் இருக்குது. அதோடைய செய்திகளுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல். இப்போ அண்ணன்கள் விளையாடுறதுக்கு கூப்பிட்றாங்க, விளையாடுறதுக்கு தான் கூப்பிட்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், விளையாடுறதுக்கு கூப்பிடலைங்கிறது தெரியும். அது செய்தியுடைய உட்கருத்து. இவர் கிணத்துல மாட்டிக்கிட்டாரு, ஒரு கூட்டம் மேலே தூக்குறாங்க.
காப்பாற்ற வந்த மிகப்பெரிய நன்மையாளர்கள் அவங்க. அவங்களுக்கு தெரியும், உட்கருத்து தெரியும், கொண்டு போய் விற்க போகிறானுங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அறிவை இப்போ அவருக்கு வந்து அல்லாஹ் வந்து அந்த பக்குவத்தை கொடுத்து பொறுமையை மேற்கொண்டு நிலை குலையாமல் செயல்படுறதுக்காக அல்லாஹ் அவங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறான். அதே தான் நமக்கு இருக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து கனவுகளுடைய விளக்கம் அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்களா, அது வந்து நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா அது நான் தப்புன்றேன். ஏன்னா கனவுகளுடைய விளக்கங்கள் எல்லா இறைத்தூர்களுக்கும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்ராஹிம் நபி தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி கனவு கண்டாங்க, அதுக்கு விளக்கம் என்ன செஞ்சாங்க இல்லையா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெகுலராகவே கனவுக்கு விளக்கம் சொல்லி டெய்லியுமே விளக்கம் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ நபிமார்களுடைய கனவுகள் வந்து நபிமார்களுடைய கான்செப்டே என்ன, கனவுகளுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ கனவுகளில் வஹி வரும் அவங்களுக்கு. அப்போ கனவுகள்னால் வெறும் கனவுகள் கிடையாது நபிமார்களை பொறுத்த வரைக்கும். ஸோ மற்றவர்களுடைய கனவுகளுக்கும் அவர்களுக்கு விளக்கம் தெரியும். அப்போ அது சாதாரண இது கிடையாது. இது யூசுப் நபிக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்றவர்களுடைய கனவுக்கு தானே விளக்கம் சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்களே, என்னுடைய தலை வந்து உருண்டு ஓடுற மாதிரி ஒரு கனவு கண்டேன். ரசூல்லா டெய்லி கேட்பாங்களா சுபு தொழுகை முடிச்சுட்டு, யாராவது கனவு கண்டவங்க இருந்தால் சொல்லுங்கள், அது நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அது எல்லா நபிமார்களுடைய ஒரு வழக்கம் தான் அது. ஸோ இந்த இடத்துல அல்லாஹ் இவர் கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நடிக்கிறவனுடைய ட்ராமா, வாயில் ஒன்று பேசுவான், பின்னாடி முதுகில் குத்துற வேலை செய்வான், இதெல்லாம் அவருக்கு மைண்டில் அது அல்லாஹ் அந்த கற்றுக் கொடுத்தான் ஹிக்மத்தை. அந்த முதுகில் குத்துற கேமு நல்லா புரியும். இப்போ இதே நமக்கு புரிஞ்சால் மட்டும்தான் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா நியூஸில் வர்றதை அதை ஷேர் பண்ணுவான் பாருங்க, கப்பு கப்பு கப்புன்னு ஷேர் பண்ணுவான். ஒருத்தன் முஸ்லீமுக்கு வந்து எதிராக ஒரு தீமை நடக்கிற மாதிரி கொடுக்குறான்னா ஏன் ஷேர் பண்ணுறீங்க? அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத்தை பாருங்க, இதன் மூலமாக என்ன பரவும். ஒரு பத்திரிக்கை வந்துடும், எவ்வளோ ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒழுக்க சீலராக ஒரு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண்மணி ஒரு மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஒழுக்கம் கெட்ட ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. மாற்று மதத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒழுக்கம் கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கல்யாணத்துக்கு ஒரு பத்திரிகை வந்துடும், அதை எடுத்து கொடுப்பானோ, இன்னும் 4 நாளில் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் தடுங்க அப்படிமா. இப்போ இதை இவன் முஸ்லீம் குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் வேகமாக பரவும், எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க, எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. தடுத்து நிறுத்தி என்னத்தை சாதிச்சிட போகிறீங்க? அந்த பெண்ணுக்கும் இஸ்லாத்துக்கும் ஒரு தொடர்பும் இல்லை. அந்த பெண்ணு வந்து ஒரு முஸ்லீமை மட்டும் கட்டிக்கிட்டா என்ன சொர்க்கவாசியாக மாறிட போகுதா? அங்கேயும் போய் அது சைத்தான் வேலை தான் அது பண்ண போகுது. இப்போ அது ஒன்றும் பண்ண போகிறது. அதே உல்டாவாக நடக்கும்ல சில சம்பவங்கள். ஒருத்தர் முஸ்லீம் இருப்பார், ஆண் இருப்பார், அவர் வந்து முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணால் அந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க முஸ்லீம்கள்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருத்தர் நேர்வழி காமிச்சு. இது அப்போ அந்த பரப்பும்போது அவன் என்ன பண்ணுவான், பாரு இந்த பாய் பயலுவா எப்படி பேசுகிறானுவா, நம்ம பொண்ணு அவன் கல்யாணம் பண்ண சுபானல்லாவான், அவன் பொண்ணை நாம கல்யாணம் பண்ணால் அஸ்தஃபிர்லாவான், இவன் பிடிங்க வெறுப்பை விதைக்கிறது நாமளே பயன்படுத்தப்படுவான். அப்போ முதல்ல ரியலைஸ் பண்ணுவோம் என்ன நடக்குது, இந்த வாட்ஸ்அப் செய்தி வந்திருக்கு, இதன் மூலமாக ஏன் வந்திருக்கு, இது யார் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கா, இதனால் என்ன நடக்கும், அதெல்லாம் சிந்திச்சு செயல்படுறத ரியாக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். அவசரப்பட்டு நீங்கள் செயலாற்றக்கூடிய எல்லா செயல்களும் அது போய் வீணில் போய் முடியும், அது போய் இன்னொரு பிரச்சனை நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ அந்த நிதானத்தை கடைபிடிக்கணும், செய்திகளுடைய உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு சொல்கிற மெசேஜ் அதுதான் சொல்கிற விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை அல்லாஹ் உனக்கு கற்றுத்தருவான். இந்த உட்கருத்தை புரிகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இஸ்லாம என்ன வெளிக்கருத்து என்ன இஸ்லாமை பற்றி? தீவிரவாத மார்க்கம், முஸ்லீம்கள் மிக மோசமானவர்கள், கழுத்தை அறுப்பவர்கள், கொலை செய்பவர்கள், அப்படி இப்படி. இது உண்மையான கருத்தா? அதோடைய உட்கருத்து பார்க்காமலே என்ன பண்ணிடுறாங்க ஏராளமான பேர், பார்க்கறதே இல்லை. இஸ்லாத்தை தவறான ஒரு முடிவு கொண்டு வந்துடுறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் நல்லவங்க, கெட்டவங்களாம் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு தவறாக சொல்லப்பட்டிருக்கு விஷயம், விஷயத்தன்மை, ஒரு செய்தியுடைய வெளிக்கருத்தை பார்த்து அவங்க அப்படி நம்பிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து அந்த ஒரு செய்திகளை உரசி பார்க்குற அந்த குணம் இல்லாதனால அவங்க போய் மாட்டிக்கிட்டாங்க. நல்லவங்க எல்லாரும் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, இந்து மனையில் இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. இங்கே இருக்கிற சிலை வழிபாடு வந்து விநாயகர் ஊர்வலத்தை கொண்டு போகிறான், முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறான், காஷ்மீர் வேணுமா உங்களுக்கு, சுடுகாடு தான் கிடைக்கும் அப்படி இப்படிங்கிறான். பேசுகிறவன் அந்த பார்த்தா அவனுக்கு என்ன தெரியும் பேசுகிறவனுக்கு? 200 ரூபா கொடுத்துருக்காங்க, ஒரு பிரியாணி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் ஒரு அந்த மாதிரி ஏதோ ஒரு வேற ஒரு சாராயம் அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க, அதுக்காக பேசுகிறான். அவனை போய் நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அவன் உண்மையிலே உங்களுக்கு எதிரியாக மாறிடுவான். அவனை போய் நீங்கள் டச் பண்ணி முதல்ல விஷயத்துடைய உட்கருத்தை பாருங்க. இவனா பேசுறானா இவனை பேச வச்சிருக்காங்களான்னு பாருங்க. பேச வச்சிருக்கிறான்னா அவனை பேச வைக்கப்பட்டவங்ககிட்ட நம்ம பேசவே கூடாது, அவனை வேற மாதிரி அணுகணும். சுயமாக பேசுகிறான் பாருங்க, அவனை தான் நாம வந்து உட்கார வச்சு ஃபேஸ் பண்ணணும். சுயமாக பேசுறியா வா உட்காரு, சுயமாக நாம் ரெண்டு பேர் பேசுவோம். பேச வச்சிருக்காங்கன்னா முதல்ல அவனை புரிய வச்சிருக்கணும், தம்பி நீயா பேசல, உன்னை பேச வச்சிருக்காங்க. இது மாதிரி இப்போ மாரிதாசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமான டேட்டாலாம் இருக்கும், 5 பைசாவுக்கு வேலைக்காகாத டேட்டாஸ், அந்த டேட்டாஸ்லாம் வச்சு என்னமோ அப்படியே இது காமிச்சு அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன், ஒருமே செய்தியே இருக்காது. கீழே கமெண்ட்ஸ் போய் பாருங்க, அண்ணன் எங்கள் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க, நாங்கள் வந்து இப்படி இப்படின்ட்டு எல்லாம் பார்த்தா விழுந்துட்டான். அதான் வெளிப்படையான தன்மையில் பார்த்து விழுந்துட்டான். நீ பாருங்க தீவிரவாதம் இப்படி போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, பொருளாதாரம் இன்னைக்கு சீரடைஞ்சிருக்கு, அதை பற்றி அவன் போஸ்டே போடல.
அந்த பொருளாதாரமும் எடுத்துங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி இந்த விலைவாசி உயர்வு வரும், கேட்டால் நம்ம உலக பொருளாதாரம் இப்படி போச்சு அப்படி போச்சுன்னு சொல்லி ஒரு டேட்டாவை காமிப்பான் பாருங்க, அது கிர்ருன்னு ஆயிரும், உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. கடைசி என்னம்மா ஜிடிபி இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் இந்தியா பாருங்க ரெண்டாவது இடத்த வந்திருக்கு, வேகமாக முன்னேறக்கூடிய பொருளாதாரத்தில் ரெண்டாவது இடத்துல நம்ம வந்திருக்கோம், டைம்ஸ் பத்திரிகை இப்படி சொல்லுது, இதெல்லாம் வச்சு நீங்கள் நம்புங்க இந்தியா முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவான். நாமளும் என்னம்மா ஆமாம் ஆமாம் இந்தியா முன்னேறிட்டு இருக்குமா. முன்னேறுது முன்னேறலன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள் மேட்ரு. போன வருஷம் சம்பளம் வாங்கினோம், 500 ரூபா மீதி இருந்துச்சு, இந்த வருஷம் 500 ரூபா கடன் இருக்குன்னா நீங்கள் முன்னேறலன்னு அர்த்தம். அதான மேட்ரு. அதே சம்பளம் வாங்கினீங்க, இந்த வருஷம் உங்கள் பாக்கெட்டில் 500 ரூபா கம்மியாக இருக்குது. அப்போ விஷயம் என்ன, நீங்கள் முன்னேறல, பின்னாடி போயிருக்கீங்க. போன ஃபஸ்ட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது உங்களால் கல்யாணம் ஈஸியாக பண்ண முடிஞ்சது, ரெண்டாவது பொண்ணுக்கு உங்களால் கல்யாணம் பண்ண முடியல. இப்போ நீங்கள் முன்னேறல, பின்னாடி போயிருக்கீங்க. நம்பர்ஸ் 1000 சொல்லட்டும், நம்மளை கூமுட்டை ஆக்கிறதுக்காக நிறைய நம்பர்ஸ் கேம் காட்டுவாங்க. அதுதான் மௌலானா மோதி சொல்லுவார், இந்த பொருளாதாரத்தில் இவங்க விட்ற புருடா பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்கும். இந்த மைக் போட்டு இது டை போட்டுக்குவான், இப்படி கோட்டு போட்டுக்குவான், இது வந்து இந்த ஒரு ரிப்போர்ட்டுங்க, இது வந்து இந்த அமைப்பு கொடுத்த ரிப்போர்ட், அதுதான் மாரிதாஸ் வச்சிருப்பான், இது இந்த ரிப்போர்ட்டுங்க, இது இந்த ரிப்போர்ட்டுங்க, இது இந்த ரிப்போர்ட்டுங்க. இல்லை வெடிகுண்டுலாம் பாருங்க, முஸ்லீம் தான் வைக்கிறான், இவன் இப்படி வைக்கிறான், இவன் வைக்கிறான், இவன் வைக்கிறான். சரி, RSS அலுவலகங்களில் பாம் கைப்பற்றப்பட்டுச்சே, அதோடைய டேட்டாவுக்கு பதில் சொல்லுவியா? ஒரு டேட்டாவுக்கு பதில் சொல்லுவியா இவன் எதுக்கு பாம் வச்சிருந்தான்ட்டு? அப்போது எத்தனை குண்டு வெடிப்புகளில் வந்து இவர்களுடைய அந்த சங் பரிவார் கும்பல்கிட்ட வந்து தொடர்பு இருந்திருக்கு, அவங்களாம் சொல்லுவாங்களா? அதெல்லாம் பேசவே மாட்டான். அது பேசினா நம்ம பொய்யான செய்தின்றான். இப்போ அது மாதிரி இப்போ விஷயம் என்னென்னா, ஒரு செய்தியுடைய உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்துக்கு தஜ்ஜாலுடைய தாக்குதலிருந்து நாம் தப்பிக்கணும்னா ஒவ்வொரு செய்தியையும் சரியாக நாம் விளங்கணும். இப்போ ஷியாக்கள் எடுத்துங்க, ஷியாக்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஷியானா காஃபிரு, ஷியானா காஃபிரு, அலியை வந்து அல்லான்னு வணங்குவான், அலி அல்லான்னு தான் வணங்குறான்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஷியாக்களுடைய புத்தகங்கள்லேருந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க? இந்த ஷியாவுடைய அஃபிஷியல் ஒரு இவர்கிட்ட நீங்கள் வெப்சைட்லேருந்தோ இல்லை இதுலேருந்தோ கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. அடா எல்லாத்த விட கூமுட்டத்தனம் என்னது, ஷியாக்களோட குரானே வேறங்க. அவங்க 40 ஜுசு வச்சுருக்காங்க, அதில் வந்து எவ்வளோ வசனங்கள் இருக்குது. நம்ம குரானை அவங்க ஏற்றுக்கிறதே இல்லைங்கிறாங்க. கூத்து என்ன தெரியுமா, உஸ்மான் தாஹாங்கிற ஒருத்தர் தான் குரான் வந்து எழுதுறார். இந்த குரானு நம்ம படிக்கிறோம்ல அரபி டெக்ஸ்ட்டு, அது வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டு கிடையாது, அது கையில் எழுதப்படுற டெக்ஸ்ட்டு. அப்போ அந்த கையில் எழுதுறதுக்கு அந்த மாஸ்டர் ஒரு இது இருக்கும்ல, இந்த பிரிண்டிங் பண்ணுறதுக்கு அந்த மாஸ்டர் காப்பி ஒன்று தயார் பண்ணுவாங்க பாரு, அதில் வந்து கையில் ஒரு ஆள் வந்து அதுக்குண்டான ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்லாம் வச்சு எழுதுறாரு. அந்த எழுதுகிற ஆள் யார்? உஸ்மான் தாஹா அப்படிங்கிறவர் தான் எழுதுறாரு அந்த குரானை, இப்போ பிரிண்ட் ஆகிட்டு இருக்கிற குரான்.
அந்த உஸ்மான் தாஹாவுடைய அந்த காப்பிரைட் படி தான் ஈரான்லேயும் குரான் பிரிண்ட் ஆகுது, சவுதிலையும் குரான் பிரிண்ட். ஒரே குரான் தான் ரெண்டு பக்கமும் பிரிண்ட் ஆகுது. சரி, ரெண்டு குரான் வச்சிருக்காங்களா இந்த ஆலிமு இந்த பேச்சு பேசுறாங்க இந்த சலஃபிகள். சலஃபிகள் வந்து எப்படின்னா, இப்போ எப்படி RSS BJP போன்றவர்கள் முஸ்லீம் பாகிஸ்தான் தீவிரவாதம் இந்த வார்த்தைகள் இல்லைன்னா இவங்க பொழப்பு ஓட்டவே முடியாது. 4 வார்த்தை எடுத்துட்டீங்கன்னா இவங்களால பேசவே முடியாது. பயங்கரவாதம், தீவிரவாதம், முஸ்லீம்கள், பாகிஸ்தான், நாட்டுடைய பாதுகாப்பு, தேசபக்தி, இந்த 4 வார்த்தை எடுத்துட்டீங்கன்னா இவங்களால ஒன்றுமே பேச முடியாது. ஏன்னா இவங்களோட செயல்கள் அவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சலஃபிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஷியா ஷியா பிரச்சனை, ஷியா அப்படி இந்த பொது எதிரி காட்டுவாங்க. ஷியா தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி, யூதனை கூட நம்பிடலாம், அவன் எதிரி, அவன் துரோகி, இப்படி அவங்க இவங்க வந்து வரலாற்றில் இவர்கள் செய்த துரோகங்கள் அப்படின்னா நீங்கள் செஞ்சது கொஞ்சம் கேட்கறதுக்கு காது ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா சொல்லுங்கள். சுன்னி முஸ்லீம்கள் நீங்கள் என்னத்த இஸ்லாத்துக்கு துரோகம் செஞ்சீங்க அப்படிங்கிறது ஒரு பட்டியல் இருக்குது. அந்த பட்டியல் எடுத்தால் என்னம்பாங்க, அதெல்லாம் பேசலாமா, குரான் ஹதீஸ் பேசுங்க, மார்க்கத்தை பேசுங்கம்மா. இல்லைன்னா என்ன பேசுவான், ஸ்பெயினில் ஏன் தோத்தம் தெரியுமா, ஷியாக்களுடைய துரோகம். ஏன் வெள்ளைக்காரன் எங்களை பிடிச்சான் தெரியுமா, ஷியாக்களுடைய துரோகம். இன்னைக்கு பிஜேபியில் யார் இருக்காங்க தெரியுமா, ஷியாக்கள். நமக்கு ஏன் எல்லா பக்கம் அடி விழுது தெரியுமா, ஷியாக்கள். அப்படியே விழுவான். இதை எதையுமே உரசியும் பார்க்க மாட்டான். அது கீழே இருக்கிற அந்த தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆமாங்க ஷியாக்கள்னால தான் எல்லா பிரச்சனையும் நடக்குதுமா. சரி, ஷியா குரான் வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, எங்கேயாவது ஒரு காப்பியாவது இவனுக்கு காட்டியிருப்பானுங்களா, இந்தாங்க இந்த குரானுங்க, இது வந்து நம்ம சவுதியிலேருந்து பிரிண்ட் ஆகி வர குரானுங்க, இது ஷியாக்கள் வந்து தங்களிடம் வச்சிருக்கிற குரானுங்க, இந்த பாருங்க இந்த அந்த சூறா காணோம், அதுல சூறா அலின்னு ஒன்று இருக்கான் இவங்களுக்கு, அதனால அலினா இவங்களுக்கு கிலி ஆயிடுது அல்ல. அதனால தான் அல்லாஹ் இவங்களுக்கு ரசூல்லா இவங்களுக்கு ஆப்போசிட்டு போறாங்க. என்ன சொல்றாங்க, அலியை மூமினை தவிர வேற யாரும் நேசிக்க மாட்டார், முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் வெறுக்க மாட்டார். உடனே பொத்துக்கிட்டு வருவாங்க, இல்லையே நாங்களும் நேசிக்கிறோமம்மா. நேசிக்கிறியா, உக்காருன்னு உட்கார வச்சிருங்க. நேசிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு, மாட்டிக்குவோம். நேசிக்க உட்கார வச்சிருங்க. அலிலியனும் சம்பந்தப்பட்ட சிறப்புகள் இருக்கிற ஹதீஸை படிங்க, அப்படியே நெளிவான், அப்படியே இப்படிம்மா இப்படிம்மா இப்படிம்மா. ஆனா நீ தான் நேசிக்கிறவன்ல, உன்னை நீ யாரை நேசிக்கிறோ உன்னை அதை அவரை புகழ்றோம், உனக்கு ஏன் அடிவயிறு எரியுது நெளியிறா, அலிய புகழ்ந்தா உனக்கு ஏன் நோகுது? அப்ப என்ன அர்த்தம், வெறுப்புக்கு அளவுகோல் அதுதான். அலிய பேசுனா அப்படிமா, சியா நான் சொல்லலை பாரு, அலியில் மேட்டர் எடுத்துட்டோம் நாங்கள் சொல்லலை அப்படிமா, அதனால தான் இவன் கருப்பு சட்டக்காரன் அப்படின்றான். இப்போ இதெல்லாம் வந்து ஏமாத்துறது. இந்த வெளிப்படையான அதான் இந்த செய்திகளுடைய விளக்கங்கள் நம்ம அறிஞ்சுக்கணும், ஊடுருவி பார்க்கணும். ஷியாக்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொன்னா முஸ்லீம் சுன்னி முஸ்லீம் நம்பக்கூடாது, அப்படியே உல்டாவை போடுங்க. ஷியாக்கள் இடத்துல என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா சுன்னி முஸ்லீம் பத்தி கொம்பு சீவி விட்டுருக்கான். என்னடா மேட்ருன்னு பார்த்தா அவன் அஹல பைத்த வெறுக்கக்கூடியவனா, யாரு? சுன்னி முஸ்லீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் மீது நாம வெறுக்கிறோமா? என்ன சொல்லி வச்சிருக்கிறான்னா, நாம் அவங்க எப்படி அபூபக்கர் உமருடைய அந்த ஃபசீலத்தை பேசுறதில்ல, அந்த சிறப்புகளை அவங்க பேசுறதில்ல, நாமளும் அப்படி அலி ரலியல்லாஹு அவங்களுடைய சிறப்பையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய சிறப்பும் ஹசன் ஹுசைனுடைய சிறப்பும் நாம வந்து பேசுறது இல்லைன்னு சொல்லி அங்க நம்ப வச்சுட்டு இருக்கிறான். அங்க இருக்கிற முட்டாள்கள் என்ன பண்றாங்க, அதை அப்படியே நம்புறாங்க. கரெக்டு தான். அப்படி ஏன் புக்கை எடுத்து பார்க்கணும்ல? எந்த ஹதீஸ் கிதாப் நீங்க எடுத்து பாருங்க, ஃபசாயில சஹாபா சாப்டர் இருக்கா? புகாரில இருக்கு, முஸ்லீம்ல இருக்கு, திர்மிதியில இருக்கு, இப்னு மாஜால் இருக்கு, நம்மளுடைய டாப் மோஸ்ட் கிதாப் எல்லாத்துலயுமே இருக்கு. அதுல அதிகமா இருக்கக்கூடிய சிறப்புகள் யாரை பத்தி இருக்கு? அலி ரலியல்லாஹு பத்தி தான் இருக்கு. நசை இமாம் யாரு? சுன்னி இமாமா ஷியா இமாமா? சுன்னி இமாமா. 175 ஹதீஸ்களுக்கு மேற்பட்ட ஒரு ஹதீஸ் தனி புக்கா போடுறார். அதன் காரணமாக தன்னுடைய உயிரை இழக்கிறார் நசை இமாம். அவ்வளவு பெரிய உயிர் தியாகம் செஞ்சு கூட அலி ரலியல்லாஹுடைய ஃபசீலத்தை பேசியிருக்கோம். புகாரில ஹசன் ரலியல்லாஹு சாப்டர் இருக்கு, ஹுசைன் ரலியல்லாஹுடைய சிறப்புகள் சாப்டர் இருக்கு, ஃபாத்திமா ரலியல்லாஹு சாப்டர் இருக்கு. முதல்ல எது வரும்? குலஃபா ராஷிதீன்கள் முடிச்ச உடனே அஹ்ல பைத்துடைய சிறப்பு தான் ஃபர்ஸ்ட் வரும். அஹ்ல பைத்தை வந்து சுன்னி முஸ்லிம்கள் அவ்வளவு நேசிக்கிறாங்க. இவர்கள் என்னதான் இந்த சலஃபு ஆலிம்கள் ஷியாக்கள் போட்டு புருடா காமிச்சாலும் அல்லாஹ் வந்து அந்த சுன்னி முஸ்லிம்களுக்கு அந்த ஒரு முஹப்பத்தை இயற்கையாகவே ஏற்படுத்தியிருக்கான். யார் வேணாலும் எடுத்துங்கிற, முகம்மதுங்கிற பேருக்கு அடுத்தபடி அதிகமாக வைக்கப்படுற பேர் எது? அலி தான். எப்படி ரசூல்லாவுடைய பேரை ஜாயின் பண்ணுவான், ராஜா முகம்மது, அப்படி எல்லாம் எல்லாத்துலேயும் முகம்மது முகம்மது நூர் முகம்மது இப்படி ஆட் பண்ணிட்டே இருப்பான். அதே மாதிரி அலி எடுத்துங்க, அக்பர் அலி, சாதிக் அலி, சித்திக் அலி, உமர் அலி, ஜவர் அலி, இப்படி அலி வந்து ஹைதர் அலி ஆட் பண்ணிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான். இப்போ என்ன விஷயம்னா உண்மைத்தன்மை யாருமே இங்கே பார்க்கறது இல்லை. இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மக்களும் பார்க்கறது இல்லை, முஸ்லீம்களும் சொல்லிக்கிறவங்களும் பார்க்கறது இல்லை. ஸோ இந்த அறிவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிவு. அதுதான் அடுத்த யூசுப் நபி யாக்கூப் நபி சொல்கிறாங்க, இதற்கு முன்னர் உன் மூதாதையராகிய இப்ராஹிம், இசாக் ஆகியோர் மீது தன் அருட்கொடையினை அவன் நிறைவு செய்தது போன்று உன் மீதும் யாக்கூபின் குடும்பத்தார் மீதும் நிறைவு செய்வான். அதான் சொல்றேன், அந்த இமாமத்தை தான் சொல்றேன். இப்ராஹிமுக்கு அல்லாஹ் அந்த இது கொடுத்தான், இசாக் கொடுத்தான். இந்த இடத்துல இஸ்மாயில் வரல பாருங்க, ஏன்னா இந்த கிளையினருக்கு வந்துருச்சு, அதை பற்றி மட்டுமே அவர் குறிப்பிடுறாரு. அப்ப இந்த அருட்கொடை எப்படி அல்லாஹ் அவங்களை தேர்ந்தெடுத்தானோ அந்த ஒரு பொசிஷன் உனக்கு கிடைச்சிருச்சு மகனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிச்சயமாக உன் இறைவன் நன்கறிந்தவனும் நுண்ணறிவாளனும் ஆவான். இது சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த அல்லாஹ்வுடைய தேர்வு எப்படிப்பட்ட தேர்வு? சும்மா ஏதோ ஒரு குருட்டுத்தனமா, அதாவது என்ன சொல்றது, ஒரு ரேண்டம்லி செலக்ட் பண்ணாங்க. இப்படிதான் பிஜே சொல்றார். என்ன சொல்றாரு? நபிமார்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு? ஒரு அளவுகோலும் கிடையாதுங்க. அப்படியே அப்படி அந்த அந்த குழுக்களில் சீட் எடுப்போம்ல, அப்படி கலக்கி போட்டு அதில் ஒரு ஆளை எடுத்து அவர் எவ்வளோ மோசமானவராக இருந்தாலும் என்ன பண்ணிடுவான், அவரை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நல்ல ஆளாக மாற்றி விட்டுருவாங்கிறார். இது தப்பு. அல்லாஹ் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறான் இறை தூதர் அப்படின்னா பூமியில் அன்று வாழும் மனிதர்களில் அவர்தான் ஆக சிறந்த மனிதர், அவருக்கு மேல ஒரு நல்ல மனிதர் இல்லைன்னு அர்த்தம்.
அப்ப இந்த இடத்துல கூட புரிஞ்சுங்க, இந்த 10 பேரும் சூழ்ச்சி பண்றாங்களா, தவறா நினைச்சு இது பண்றாங்களா, அந்த 10 பேர் எப்படி எல்லாம் தேர்ந்தெடுப்பான்? அதுல இருந்து ஒருத்தர் இறை தூதர் எப்படி தேர்ந்தெடுப்பான்? இவர் நல்லவர் இல்ல, இவர் எவ்வளோ நேர்மையா நடந்துக்கிறாரு. அப்போ பின்னாடி இவருடைய வாழ்க்கையும் பாருங்க, எவ்வளோ அப்பலுக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தேர்வு சரியா இருக்கும். அதனால சொல்றாரு, உன்னுடைய இறைவன் நன்கறிந்தவன், அவனுக்கு நல்லா தெரியும் யாரை செலக்ட் பண்ணுன்ட்டு, நுண்ணறிவாளன், அவனுக்கு ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யூசுப் மற்றும் அவருடைய சகோதரர்களின் வரலாறு பற்றி கேள்வி கேட்பவர்களுக்கு அதில் பெரும் சான்றுகள் இருக்கின்றன. இந்த வரலாறு கேட்குறீங்களா, நீங்களும் புரிஞ்சுங்க அப்படிங்கிறான். அல்லாஹ் யாரை பார்த்து பேசுறான்? குறைஷிகளை பார்த்து சொல்றான். இதுல நீங்களும் புரிஞ்சுங்க. ஏன் இவங்க என்ன பண்ணாங்க? அதே வேலைகள் தான் செஞ்சாங்க. எப்படி யூசுப் நபியை வந்து இவங்க அந்த சகோதரர்கள் வெறுத்தாங்களோ அதே இந்த மக்கா குறைஷிகள் என்ன பண்றாங்க, வெறுத்தாங்க. எப்படி அவங்க கொண்டு போய் கிணத்துல போட்டாங்களோ இவங்க என்ன பண்ணாங்க, ஊரை விட்டு வெளியேற்றினாங்க. கொல்லவும் யூசுப் நபியை பிளான் பண்ணாங்களா? கொல்லலாமா, கொண்டு போய் தூக்கி போட்டுடலாமா, தூக்கி போட்டுடலாம்னா இவங்களும் அதே முயற்சி பண்ணாங்களா இல்லையா? கொல்லலாமா, என்ன பண்ணலாம், கொல்லலாம். அந்த மசூரா நடக்கும் போதுதான் அந்த ஹிஜ்ரத் சம்பவம் நடைபெற்று அவங்க போயிடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் யூசுப் நபி மேலோங்கி மறுபடியும் அந்த யார் தன்னை வெளியேற்றினாங்களோ அவர்களையே ஆளக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு வந்ததா? அதே இங்க மக்காவாசிகள் என்ன பண்றாங்க, அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆட்சிக்கு கீழே வந்து அந்த சூழ்நிலை வந்து அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஸோ இது எல்லாமே நடக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்றான். அதாவது இவங்க அப்போ புரிஞ்சிருந்தாங்கன்னா இவங்க ரசூலாவை ஏத்திருப்பாங்க. அதாவது இந்த விஷயங்களை ஆழமா புரிஞ்சு கொள்ளக்கூடிய, அதான் நான் சொன்னேன்ல, குர்ஆனை வந்து கடந்த காலத்தையும் வருங்காலத்தையும் கம்பேர் பண்ற அறிவு உங்களுக்கு இருக்கணும். இம்ரான் ஹுசேன் ஒரு பயான் பேசியிருக்கிறார், ஆகிரு ஜமான், அதாவது இறுதி காலகட்டம் அப்படின்னு தொடர்பாக ஒரு பயான் பேசுறாரு. அதில் அவர் சொல்றாரு, நான் வருங்காலத்தில் இப்படி இப்படி நடக்கும்னு சொல்லி நான் நிறைய விஷயம் சொல்றேன். அதனால நிறைய பேர் என்னை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவன் அர்த்தம் இல்லாம இவனுடைய கற்பனைகள் அப்படின்னு நினைக்கிறான். என்னை விமர்சனம் பண்றவன் இவர் சொல்றாருல, அடுத்த ப்ரொடிக்ஷன் இப்படி போகும், அடுத்து ரஷ்யா இப்படி ரியாக்ட் பண்ணும், அடுத்து வந்து ஈரான் இப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லி என்னை சொல்றாங்க. நான் சொல்லும்போது என்னை முட்டாளுன்னு நினைக்கிறாங்க. நடக்க போற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கறாங்க. ஏன்னா முன்னறிவிப்பு இல்லாத சில விஷயங்கள் அவர் சொல்றார். இப்படி இப்படி தான் அது போகும், சீன் இப்படி தான் கிரியேட் ஆகும்ட்டு. இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் சொல்றாரு, குரான்ல இருந்தே நம்ம சொல்ல முடியும், ஆனா அதற்கு நீங்கள் சில பயிற்சிகளை வந்து நீங்க எடுக்கணும், அதுக்கு வந்து சில மெத்தடை வந்து நீங்க கையாளுறது கத்துக்கணும். எப்படின்னா, முன்னாடி இருக்க காலகட்டத்தையும் பின்னாடி இருக்கிற காலகட்டத்தையும் மேட்ச் பண்ற அந்த ட்ரைனிங் பிராக்டிஸ் எடுக்கணும். அதை பண்ணீங்கன்னா அவ்வளு ஜமான் எப்படி இருந்துச்சோ அப்படிதான் ஆஹிரு ஜமான் இருக்கும். முதல் காலகட்டம் எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இறுதி காலகட்டம் இருக்குங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல பாருங்க, அல்லாஹ் இங்க பேசுறான்.
கேள்வி கேட்பவர்களுக்கு யூசுப் மற்றும் அவர்களுடைய சகோதரர்களுடைய வரலாற்றில் பெரும் படிப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இவங்க படிப்பினை எடுத்தாங்களா? எடுத்திருந்தாங்கன்னா என்ன நினைச்சு என்ன பண்ணிருக்கலாம், எப்படி இவங்க ஜெயிப்பாரு? யூசுப் பத்தி அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான்? படிப்பினை இருக்குங்கிறான். ஒரு காலத்துல எப்படி அந்த 10 நட்சத்திரங்கள் இவருக்கு சஜ்தா செஞ்சதோ, நாம இவருக்கு சஜ்தா செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்பவே செஞ்சிட்டோம் அப்படின்னா மான மரியாதையோட செஞ்ச போய் இஸ்லாத்துல இருந்துக்கலாம், சிறப்புக்குரியவர்கள்ங்கிற அந்த அந்தஸ்து கிடைச்சிடலாம்ல. இந்த நிறைய பேர் பின்னாடி புலம்புவாங்கல்ல, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் புலம்புவாங்க, அந்த காலத்திலேயே சேர்ந்து தொலைஞ்சிருந்தோம்னா வேலை நமக்கு இன்னைக்கு பெரிய போஸ்டிங் கிடைச்சிருக்கும், போஸ்டிங் இல்லைன்னா கூட குரான்ல ஒரு சிறப்பு கிடைச்சிருக்கும், அல்லாஹ் இடத்துல ஒரு பெரிய ஒரு மதிப்பு கிடைச்சிருக்கும். அது மாதிரி நிறைய பேர் புலம்புவாங்க. அபு சுஃபியானு தான் அந்த உமர்லியானுடைய அந்த சம்பவத்தை கூட சொன்னோம்ல, இன்னைக்கு யாரோ சொன்னாங்களே, உமர்லியானு சந்திக்கிறதுக்கு ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருப்பாங்க, இவர் பர்மிஷனே தரமாட்டார். அபு சுஃபியான் பெரிய, ஆமாம், சுஹைல் இவங்கெல்லாம் வந்து அடிமையாக இருந்தவங்க, இவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் உமர்லியானை சந்திக்கிறதுக்கு. அப்போ இவங்க பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய குறைஷி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுருப்பாங்க. கடைசி நம்பர் என்ன, எங்களை கண்ணியப்படுத்தாமல் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னா, ஆமாம் அந்த டைமில் நீங்கள் வரலன்னா, அதெல்லாம் யாருன்னா இது இந்த வசனத்துக்கு ரிப்ளை பண்ணாதவங்க தான் அவங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த வசனத்துக்கு அவங்க பதில் அளிக்கல. அல்லாஹ் அப்போயே சொல்கிறான் அபூ சுஃபியான்ட்ட, யூசுஃபும் அவருடைய சகோதரர்களுடைய விஷயத்திலும் உங்களுக்கு படிப்பினை இருக்குங்கிறான். இவர் உணரல, என்ன படிப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டாங்க. அந்த நாளை வந்த இது பாதிப்பு தான் பின்னாடி வந்து அந்த பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் ரசூல்லா கூட சொல்கிறாங்க, என்னுடைய தோழர்கள் ஒரு கையளவு தர்மம் செஞ்சாலும் நீங்கள் உஹது மலையளவு தங்கம் செலவு பண்ணாலும் அது ஈடு ஆகாதுன்ட்டு. இது ஒரு மேட்ரு. இந்த வரலாறு அவருடைய சகோதரர், இந்த வரலாறு இப்படி தொடங்குகின்றது. அவருடைய சகோதரர்கள் தமக்கிடையே கூறினார்கள். இப்போ அடுத்தது அல்லாஹ் சகோதரர்கள் மத்தியில் நடக்கிற டிஸ்கஷனை பற்றி அல்லாஹ் சொல்றான். யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம்மை விட நம் தந்தைக்கு மிக பிரியமானவர்களாய் இருக்கின்றார்கள். ஆயினும் நாம் தாமே அதிக எண்ணிக்கையுள்ள ஒரு குழுவாக இருக்கிறோம். நிச்சயமாக நம் தந்தை பெரும் தவறில் இருக்கிறார். அதாவது அந்த 10 மகன்கள் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம்மை விட நம்மளுடைய தந்தைக்கு மிகவும் பிரியமானவங்களா இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கேரக்டர். அந்த 10 பேருடைய கேரக்டர் பார்த்தாலே தெரியும். ஒரு நல்ல மனிதர் நல்ல குழந்தைகளை தான் விரும்புவார். அவனால் துனியா ரீதியாக என்னதான் ஃபாய்தா இருந்தாலும் அன்பு யார் மேலே வரும்?
அந்த பணிவாக நடக்கிறவன், இரையச்சமாக நடக்கிறவன், அந்த குழந்தை மேலே தான் வரும். அப்போ இந்த ரெண்டு பேர் அப்படி இருந்திருக்கிறாங்க. அவங்க வேற மாதிரி அவங்களுடைய போக்கு இருந்திருக்கு. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, யூசுப் நபியுடைய தாய் வந்து கிடையாது. அவங்க தாய் இல்லாமல் அந்த இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருக்காங்க. சின்ன குழந்தை, சின்ன வயசுல தாய் இழந்த அந்த ஒரு இது இருக்கிறதுனால ஒரு சாஃப்ட் இமேஜ் யூசுப் நபி மேலே இருக்கு. இப்போ இந்த இடத்துல இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம 10 பேர் எவ்வளோ வந்து நம்ம தந்தைக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அந்த காலகட்டம் இருக்குல்ல, அதாவது ஒரு ஊர்கள் வந்து சின்ன ஊர் இருந்ததுன்னு வச்சுக்கோ. அப்போ அந்த ஊரில் மதிப்பு எதை வச்சு தெரியுமா? நிலத்தை வச்சு. நிலம் தான் ஃப்ரீ, நீ வேணுங்கிற அளவுக்கு வேலி போட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு 100 பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலியில் என்னத்தை போய் நிலம், ஃபேமிலியே 100 பேர், அந்த ஏரியாவும் ஒன்று தான். என்கிட்ட 5 ஏக்கரா காடு இருக்குன்னா நீ பெரிய ஆள் கிடையாது. அதெல்லாம் வந்து ஊருக்குள்ளேயே எல்லா இடங்களும் பங்கிடப்பட்டதுக்கு அப்புறம் தான் யார்கிட்ட பெரிய அளவில் நிலங்கள் இருக்கோ அவனுக்கு மதிப்பு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்டது, ஒரு மன்னர், அந்த ஆட்சி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க சும்மா ஒரு கிளையினர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல அசல் மதிப்பு எதுன்னா எத்தனை ஆம்பளை பசங்க இருக்காங்கிறது தான் அங்கே வேல்யூ. ஆண் குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க, அதுல திடகாத்திரமா இளைஞர்களா இருக்கக்கூடிய நிலையில ஆண்